அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம vivasaya nanban channel. நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கொல்லிமலைக்கு தாங்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம கொல்லிமலையிலே அன்னாசி வீடு வந்து பார்த்துருந்தாங்க. அவரே வந்து நிறைய ஸ்பைசஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல வந்து சில்வர் ஹூக் வச்சு அதுக்குள்ளே மிளகு ஏற்றி விட்டுருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து காஃபி செடி வச்சிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து கமலா ஆரஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய், இந்த மாதிரி நிறைய இவங்க எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட அனுபவத்தை பற்றி எல்லாமே நம்ம vivasaya nanban channel A to Z எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கங்க.
வணக்கம் ப்ரோ.
உங்களோட நேம், நம்மளோட லொக்கேஷன் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, இங்கே என்ன பண்ணிருக்கீங்க?
என்னோட நேம் சரவணகுமார் ப்ரோ. ஆக்சுவலாக நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் கொல்லிமலை தோரப்புலம் அப்படி வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன் ப்ரோ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காஃபி மிளகு ரெண்டுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ.
ஓகேங்க. நம்மளோட vivasaya nanban சேனலே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அன்னாசி பற்றி எல்லாமே பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாக
இந்த வீடியோவில் வந்து இந்த காஃபி செடிங்க, அதுக்கப்புறம் மிளகு, இந்த சில்வர் ஓக், இதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ப்ரோ.
இங்கே மொத்தம் எவ்வளோ ஏக்கரில் வந்து இந்த இதெல்லாம் ஸ்பைசஸ்லாம் பண்ணிருக்கீங்க?
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரில் மிளகு காஃபி இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. ஸோ இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்பைசஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு நம்ம காஃபி மிளகு ரெண்டையும் பார்க்கலாம் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ இது வந்து இன்டர் கிராப்பாக வச்சுருக்கீங்களா? இது வந்து எவ்வளோ இடைவெளியில் வச்சுருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிளகு செடிக்கும் இன்னொரு மிளகு செடிக்கும் ஒரு 13 அடி கேப் இருக்கும் ப்ரோ. ஸோ இந்த 13 அடி கேப்பில் இடையில ஒரு லைன் மட்டும் ஸோ காஃபி வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஒரு லைன் வச்சுருக்கோம் ப்ரோ.
ஓகேங்க. அது கூட வந்து இது பலா, அதுக்கப்புறம் வந்து கமலா ஆரஞ்சில் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், பலா, கமலாரஞ்சு, அப்புறம் வந்து மலை வாழை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடையில இந்த காஃபி. ஸோ இந்த மாதிரியான எல்லா ஃப்ரூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அதில் இடையில இருக்கிற மாதிரி அங்கங்கே இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். காஃபி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகேங்க. இதெல்லாம் எப்படி இயற்கை முறையில் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி பண்ணுறீங்க?
ஸோ எல்லாமே நம்ம லேண்டில் இயற்கை தான் ப்ரோ. உங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இயற்கையாக தான் ப்ரோ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கெமிக்கலுக்கு நம்ம போகிறதில்ல ப்ரோ.
ஓகேங்க. இப்போ இந்த காஃபி செடியெலாம் ஈல்டெல்லாம் எந்த மாதிரி டைமில் வரும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ஸோ இயர்லி ஒன்ஸ் தான் ப்ரோ இதோட ஈல்டு. காஃபி பொறுத்தளவு காஃபி மிளகு நீங்கள் போயிட்டாலே பைனாப்பிள் எல்லாமே இயர்லி ஒன்ஸ் தான் ஈல்டு ப்ரோ.
கமலா ஆரஞ்சு அதெல்லாம்.
ஸோ கமலாரஞ்சுமே இயர்லி ஒன்ஸ் தான்.
ஓகேங்க. இப்போ இந்த காஃபி செடியில் எப்படிங்க நீங்கள் வந்து சேல் பண்ணுறது, இந்த மார்க்கெட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ இன்னொரு 1.5 மந்த்தில் இது பழுக்க ஆரம்பிச்சிடும் ப்ரோ. ஃபுல்லாக ரெடிஸாக ஆயிரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது. இந்த விதைகள்லாம் முத்தினதுக்கப்புறம் பழுக்கிற ஸ்டேஜ் வந்தால் ரெட்டிஸாக உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எது எது பழுத்திருக்கோ அந்த பழத்தை மட்டும் எடுத்துகிட்டு மிஷினில் போட்டு க்ரஷ் பண்ணணும். ஸோ அந்த க்ரஷ் பண்ணதுக்கு ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் நல்லா ஒரு மூட்டையில் போட்டு அப்படியே வச்சுருவோம். அது வச்சதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணி ஆஃப்டர் சேல் கொடுத்துருவோம்.
ஓகேங்க. மிளகுலாம் எப்படி பண்ணுவீங்க?
ஸோ மிளகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பறிச்சுட்டு ப்ரோ அதே சேம் ப்ராசஸ் தான், நல்லா ட்ரை பண்ணி ஆஃப்டர் தான் நம்ம சேல் கொடுப்போம் ப்ரோ.
ஓகேங்க. இதில் வந்து பராமரிப்பு அந்த மாதிரிலாம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க்லாம் இருக்கும்?
ஸோ பராமரிப்புனா இதில் இதை பொறுத்தளவுக்கு எதுவுமே கிடையாது ப்ரோ. நீட்டாக களை வெட்டி விட்டால் போதும் ப்ரோ, அவ்வளோதான். பராமரிப்பு செலவே உங்களுக்கு எதுவுமே இல்லை.
மெயின் வந்து களை மட்டும் கரெக்டாக எடுத்து இது பண்ணிக்கிறோம்.
களை மட்டும் கரெக்டாக வெட்டினீங்கன்னா போதும் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ வந்து காஃபி இது வந்து ஈல்டு எடுத்துகிட்டு எதாவது கவாத் பண்ணணும் அந்த மாதிரி எதாவது இருக்குங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டுறப்பயே சேர்த்து கவாத்து எடுத்துருவோம் ப்ரோ. ஆமாம்,
கரெக்டாக வந்து ஈல்டு முடிச்சுன்னே ஒரு டைம் வந்து கவாத் பண்ணி விட்ருவீங்களா?
நம்ம இயர்லி நம்ம லேண்டாக இப்போ ஒரு 2 டைம்ஸ்லேருந்து ஒரு 3 டைம்ஸ் வர கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா களை எடுத்துருவோம் ப்ரோ. ஸோ அந்தந்த டைமில் கவாத்து காஃபியில் வந்துருந்துச்சுன்னா கவாத்து எடுத்துட்டுருவோம்.
ஓகேங்க. இப்போ இந்த காஃபி செடினா இது வந்து எவ்வளோ ஹைட் வரைக்கும் வருங்க?
ஸோ ஹைட்டு இது எல்லாமே அரேபியன் காஃபி ப்ரோ. ஸோ அதனால் ஒரு 4 ஃபீட் to 5 ஃபீட்டுக்குள்ளே வர்றது நல்லது. நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா மேலே வரையும் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அப்படி விடுறப்ப காயோட வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். இதோட நம்ம கட்டிங் பண்ணி விட்டுறோம் அப்படின்னா இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே நான் விட மாட்டேன். இப்படியே கட்டிங் பண்ணி எடுத்துட்டுனா இந்த ஸ்டேஜ் உள்ள ஃப்ரூட் எல்லாமே ஜாஸ்தியாக வரும் காஃபியில். அப்படியே நேராக மேலே விட்டுட்டுனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடிகளாக வளைய ஆரம்பிச்சிடும்.
ஓகேங்க. கரெக்டாக அந்த ஒரு 4 4 அடி ஹைட்டு வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கணும்.
ஆமாம் ப்ரோ.
அப்போ பறிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருந்துக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக ப்ரோ.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த மிளகு இது பறிக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குங்களா? இல்லை அது எந்த மாதிரி சிரமம்லாம் இருக்கும்?
அது கஷ்டமாக தான் இருக்கும் ப்ரோ. ஸோ அதோட வந்து பார்த்திங்கன்னா நான் பறிக்கிற டைம் உங்களுக்கு டெஃபினட்டாக சொல்கிறேன். நீங்கள் அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து பெப்பர் வந்து என்ன மாதிரியான வெரைட்டி வந்து போட்டிருக்கீங்க, அதை சொல்லுங்கள்.
ஸோ பெப்பர் நம்ம பன்னீர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கரும்புண்டா. ஸோ இது எல்லாமே ஒரிஜினல் நேட்டிவ் பிளான்ட் உள்ள வெரைட்டிஸ் இது எல்லாமே. ஸோ நம்ம வெளியிலேருந்து வாங்கக்கூடிய பிளான்ட் கிடையாது. இதெல்லாம் ஆரம்பத்திலே என் தாத்தா கொண்டு வந்து எல்லாமே வச்சது ப்ரோ. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ நான் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகேங்க. இப்போ இந்த பெப்பர் வந்து எந்த மரத்துல வந்து ஏற்றி விட்ருக்கீங்க?
எல்லாமே சில்வர் ரோப்பு தான் ப்ரோ.
இது எதனால வந்து இந்த சில்வர் ரோக் மட்டும் சூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா ஹில் ஸ்டேஷனால இதில் மட்டும் தான் மிளகு வந்து ஏற்றுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன் மற்ற டெம்பர் மரம் எதுவும் பண்ண மாட்டீங்களா?
பண்ணலாம் ப்ரோ. ஸோ அது பண்ணால் லேட் ஆகும். சில்வர் ரோப் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை மிளகு செடி காஞ்சிருச்சு, உணங்கி போச்சு அப்படின்னா ஸோ அந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுத்து விற்பனைக்கு வந்து கொடுத்துடலாம். மற்ற மரங்கள் போகிறப்போ கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இதுனா நம்ம கொஞ்சம் குயிக்காக வந்துடுது. அதனால் இந்த சில்வர் ரோப்புக்கு போயிடுறோம் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ வந்து காஃபி செடி நம்ம வந்து நடவு பண்ணுறோன்னா எவ்வளோ மாதத்துல வந்து நம்ம வந்து ஈல்டு எதிர்பார்க்கலாம்? அதே மாதிரி இந்த மிளகு செடி நடவு பண்ணி எவ்வளோ நாள் வந்து ஈல்டு பார்க்கலாம், அதை பற்றி சொல்லுங்கள்.
நீங்கள் காஃபி நடுறீங்க அப்படின்னா கம்பல்சரி 3 இயர்ஸ் ஆயிரும் ப்ரோ. அது ஒவ்வொரு மண்ணை பொறுத்து 3 to 4 years ஆகும். ஸோ அதே மாதிரி மிளகும் அதே மாதிரி தான். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் க்ரோத் பண்ணி வளர்த்தீங்க அப்படின்னா செடி 2 இயர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டு விட ஆரம்பிச்சிருது. மிளகு பொறுத்தவரை மேக்ஸிமம் 3 to 4 years ஆயிரும் மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக.
ஓகேங்க. இப்போ இந்த மிளகு வந்து 2 இயர்ஸில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிளகு செடியோட லைஃப் டைம் அந்த மாதிரிலாம்?
லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷத்துலேருந்து 40 வருஷம் நல்லாயிருக்கும் ப்ரோ. 30 வருஷத்துல இருந்து 40 வருடம் வரையே நல்லாயிருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க. இப்போ ரொம்ப இந்த காற்றடிச்சு இந்த மரம் வந்து உடஞ்சி விழுறது அந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக ஹில் ஸ்டேஷன் அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் ப்ரோ. ஒரு 100 மரம் இருக்குது அப்படின்னா ஒரு 2 மரம் 3 மரம் கண்டிப்பாக போகும்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷனால வந்து இந்த ஸ்பைசஸ் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ.
இப்போ வந்து நான் சமவெளியில் பண்ணணும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா, அப்போ அது பண்ணுறப்ப இது எந்த அளவுக்கு ஈல்டெல்லாம் பாசிபிளாக வரும்? நீங்கள் ஏதாவது செடி கொடுத்து சமவெளி நல்லா பண்ணுறாங்களா?
கண்டிப்பாக ப்ரோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ அப்படி பண்ணுறப்போ கொல்லிமலையில் வர ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அங்கே இருக்காது. ஸோ ஈல்டு கம்மியாக வரும். ரெண்டாவது இதோட காரத்தன்மைக்கும் அதோட காரத்தன்மைக்கும் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும்.
ஓகேங்க. இதோட ஈல்டு இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம்.
காஃபி செடி அதே மாதிரி தான்.
காஃபி வந்து பார்த்திங்கன்னா கீழே சமநிலையில் வருதான்றது தெரியல ப்ரோ. அதை நான் யாருக்கும் கொடுத்ததில்லை. ஸோ 2-3 பேர் வந்தாங்க, நான் சீடை மட்டும் கொடுத்தேன். அவங்க கொண்டு போய் நர்சரியில் அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறேன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க ப்ரோ.
ஓகேங்க. இப்போ இருக்கிறதுல வந்து மிளகுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மிளகு வந்து நல்லா ஓரளவுக்கு ஈல்டு கொடுக்கும்? எது பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும்?
ஸோ நீங்கள் பன்னீர் கருமண்டா ரெண்டுமே தாராளமாக பண்ணலாம் ப்ரோ. ஸோ நீங்கள் பன்னீர் பண்ணிங்கன்னா ஜாஸ்தியான ஈல்டு கிடைக்கும்.
கருமுண்டை பண்ணுறப்போ சைஸ் போல்டாக கிடைக்கும். கருமுண்டை பறிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பறிக்கிறப்போ கொஞ்சம் லேட் ஆகும். கருமுண்டா மிளகு பன்னீர் லேட் ஆகாது.
ஓகேங்க. இப்போ நம்ம வந்து ஒரு டெம்பர் மரத்தில் வந்து மிளகு வந்து ஏற்றி விட்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது வந்து அந்த மிளகு செடி வந்து விட்டோம்னா அப்படியே ஹைட்டாக போயிட்டு இருக்குங்களா? இல்லை ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே வந்து அது ஹைட்டு போகாம மாதிரி எதாவது பண்ணுவாங்களா?
நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஹைட்டாக போயிட்டே இருக்கும். ஸோ என்னோடய மரங்களை காட்டுறேன். ஒரு 40 to 50 அடி வரும் மிளகு போயிருக்கிறது கீழே. அதை நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இல்லை ஒரு 30 அடியிலேருந்து ஒரு 25 அடி உள்ள மரங்களும் நமக்கு இருக்குது. ஸோ 40 to 50 அடி உள்ள மரங்களும் இருக்குது. அப்படியே விட்டுட்டோம்னா மேலே போயிட்டே இருக்கும்.
இப்போ அந்த 50 அடியில் இருக்கிற மிளகுல எப்படிங்க எடுப்பீங்க?
அது ரொம்ப ரிஸ்க் தான் ப்ரோ. ஆனால் பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் எங்களாலே பறிக்க முடியலன்னா விட்டுருவோம். கீழே விழுகிறப்ப பறிக்குவோம்.
ஓ! அப்போ அந்த மாதிரி தான் பண்ணிக்குவீங்க.
ஆமாம்.
அது போய் பறிக்கிறது வேறு எதுவும் பாசிபிலிட்டி இருக்கா?
இல்லை அதுதான் நம்மளாலே முடியல அப்படின்ற பட்சத்துக்கு தான் நம்ம அப்படியே விட்டுருவோம்.
ஓகே, ஓகேங்க.
ஆமாம்.
இதில் இப்போ வந்து மிளகே நம்ம வந்து சமவெளியில் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இதுக்கு வந்து ஏதாவது பூச்சி தாக்கல், நோய் தாக்கல் அந்த மாதிரி ஏதாவது வருங்களா?
இதில் நிறைய இருக்குது ப்ரோ. ஸோ அது கீழே பிளைன்ஸில் பண்ணுறப்போ ஆர்கானிக்காக போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ பிளைன்ஸில் டெஃபினட்டாக ஆர்கானிக்காக போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் ப்ராப்பரான ஒரு அக்ரியை வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பரவாயில்ல ப்ரோ.
ஓகேங்க. இங்கேயும் நீங்கள் வந்து மலையில தான் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, கொல்லிமலையில்.
ஆமாம்.
இங்கே வந்து உங்களுக்கு ஏதாவது பூச்சி தாக்கல் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இருக்குது ப்ரோ, இருக்குது.
அது நீங்கள் என்ன மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க? எப்படி அதை வந்து வராமல் தடுப்பீங்க?
நான் இப்போ இங்கே இருக்குது அப்படின்னா இந்த அழுகல் நோய் டெஃபினட்டாக வரும் ப்ரோ. ஸோ அந்த அழுகல் நோய் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளான்ட்டே சேதமாயிரும். அதை நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் போட்டு எரிச்சிருவோம். ஃபுல்லாக செடியே சேதமாயிரும். அது ஃபினிஷிங் டைமில் தான் நமக்கு ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம பார்க்காத விட்டுட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங் டைமில் ஃபுல்லாக காஞ்சி அழுகி போயிடும். அப்புறம் அழுகி போனதுக்கப்புறம் எடுத்து எல்லாம் நெருப்பில் போட்டு எரிச்சிடுவோம் ப்ரோ.
அதுக்கப்புறம் வேறு ஒரு பிளான்ட் வச்சுருவீங்க.
வேறு பிளான்ட் வைக்க மாட்டோம். வச்சாலுமே அந்த இடத்துல வராது, கண்டிப்பாக வராது. ஸோ அதனால் அந்த மரத்தை அறுத்துருவோம்.
Okay, okay.
மரத்தையே அறுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு மரங்களை அதில் வைப்போம். பலா மரமோ
ஓ! அது அந்த இடத்துல வந்து அந்த மரத்தை அறுத்துட்டு வேற ஒரு மரம் வச்சு அந்த மரம் வந்து ஹைட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்குள்ளே தான் மிளகு இது பண்ணும்.
இல்லை. ஆமாம், நம்ம பலா மரம் தேவைன்னா பலா மரம் வச்சுக்கலாம். இல்லை கிராம்பு தேவை அப்படின்னா கிராம்பு வச்சுக்கலாம். அதில் வேணால் நம்ம மிளகு வேணால் ஏற்றி விட்டுக்கலாம்.
ஓகேங்க. இதே நீங்கள் இன்னும் இந்த ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இந்த கிராம்பு செடி இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலீங்களா?
இருக்குது ப்ரோ, கீழே ஃபார்மில் இருக்குது.
ஓ! அது தனியாக இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகேங்க.
அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பண்ணலை, கம்மியாக இருக்குது ப்ரோ.
ஓகே, ஓகேங்க.
ஆமாம்.
உங்களுக்கு நெக்ஸ்ட் இது மார்க்கெட்டிங் இதெல்லாம் வந்து இப்போ வேணும்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து பெப்பர் வேணும் அப்படின்னா இது வந்து நீங்கள் தனியாக 1 கிலோ 2 கிலோ கொடுப்பீங்களா?
ம். ம்.
இல்லை அதை எந்த மாதிரி பண்ணுவீங்க?
நீங்கள் 1 கிலோ இருந்து ஸோ டன்னு கணக்கில் எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம் ப்ரோ. ஸோ நம்மக்கிட்ட அந்த சிஓடி அது மட்டும் கிடையாது. நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரஸ்டடாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா, நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா பே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களுக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஸோ ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெஃபினட்டாக அனுப்பிக்கலாம். இது இல்லாமல் ஃபாரினும் வேணாலும் அனுப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது காஃபிங்க?
காஃபியோட சீட் மட்டும் தான் நம்ம கொடுப்போம். ஒருவேளை இதோட பவுட்ரு எனக்கு ஒரிஜினல் பவுடராக வேணும் அப்படின்னாங்கன்னா முன்னாடியே கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட புக்கிங் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற டைமுக்கு தான் பவுட்ரை க்ரஷ் பண்ணி கொடுக்க முடியும். ஆமாம்.
ஓகேங்க. அதாவது காஃபி மட்டும் முன்னாடியே புக் பண்ணிக்கணும்.
இல்லை ப்ரோ, நம்மக்கிட்ட இப்போது எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா எனக்கு கிராம்பு வேணும்னு வச்சுக்கோங்களேன். கிராம்பு வேணும்னா நீங்கள் இப்போ கால் பண்ணுவீங்க. இப்போது சீசன் முடிஞ்சிருச்சு, ஸ்டாக் இருந்தால் வாங்கிக்கலாம். ஸ்டாக் இல்லை அப்படின்னா முன்னாடியே நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அது ஒரு லிங்க் கொடுப்போம். அந்த ஃபார்மில் நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஆஃப்டர் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு இருக்கிறப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் மெசேஜ் போட்டுருவேன். உங்களுக்கு கண்டிப்பாக தேவை இருந்தால் வாங்கிக்கலாம்.
நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரியான ஸ்பைசஸ் எல்லாமே கிடைக்குங்க?
மெயினாக மிளகு ப்ரோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி, அப்புறம் பிரியாணி லீஃபு, அப்புறம் பட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, ஸோ கடுகு, இந்த நாட்டு மல்லி, இது எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் ப்ரோ.
செடின்னா என்ன மாதிரியான செடியெல்லாம் கொடுக்குறீங்க?
செடிகள் மெயினாக நம்ம யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியது மிளகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள் ப்ரோ. ஸோ அப்புறம் டிம்பர் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணாங்கன்னா வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம ஏலக்காய் செடியும் வாங்கிக்கலாம் ப்ரோ. கிராம்பும் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.